ஒவ்வொரு வருஷமும் நடந்த விஷு பம்பரோட ரிசல்ட் நோட் பண்ணிக்கிறோம். இதிலிருந்து எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது பெருக்கல் முறையில் 752 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 313 பெருக்கல் 752 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 313 பெருக்கல் 752 அதை கால்குலேட் பண்ணோம்னா 235 376. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 376 நோட் பண்ணிக்கிறோம். 376. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 707. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 707 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 707 பெருக்கல் 752 அதை கால்குலேட் பண்ணோம்னா 531 664. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 664 நோட் பண்ணிக்கிறோம். 664. அடுத்து பார்த்தீங்கன்னா 090 பெருக்கல் 752 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 090 பெருக்கல் 752 அதை கால்குலேட் பண்ணோம்னா 676 80. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 680 நோட் பண்ணிக்கிறோம். 680. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 002. 0 பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 002 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 002 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணோம்னா 150 4. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 504 நோட் பண்ணிக்கிறோம். 504. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 087. 0 பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 087 பெருக்கல் 752 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 087 பெருக்கல் 752 அதை கால்குலேட் பண்ணோம்னா 654 24. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 424 நோட் பண்ணிக்கிறோம். 424. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 845. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 845 பெருக்கல் 752 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 845 பெருக்கல் 752 அதை கால்குலேட் பண்ணோம்னா 635 440. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 440 நோட் பண்ணிக்கிறோம். 440. அடுத்து பார்த்தீங்கன்னா 578 பெருக்கல் 752 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 578 பெருக்கல் 752 கால்குலேட் பண்ணோம்னா 434 656. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 656 நோட் பண்ணிக்கிறோம். 656. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 395. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 395 பெருக்கல் 752 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 395 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணோம்னா 297 040. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 040 நோட் பண்ணிக்கிறோம். 040. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் ஜீரோவும் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 240. நாலாம் நம்பர் பி போர்ட்லேயும் 0 பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு.
240 பெருக்கல் 752 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 240 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணோம்னா 180 480. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 480 நோட் பண்ணிக்கிறோம். 480. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 990. 0 பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 990 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 990 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணோம்னா 744 480. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 480 நோட் பண்ணிக்கிறோம். 480. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 588. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 588 பெருக்கல் 752 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 588 பெருக்கல் 752 அதை கால்குலேட் பண்ணோம்னா 442 176. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 176 நோட் பண்ணிக்கிறோம். 176. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா.